தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், அதாவது டாம்கோ வால் சிறுபான்மையின மாணவர்களுக்கு கூட்டுறவு வங்கி மூலமாக குறைந்த வட்டி விகிதத்தில் கல்வி கடன் வழங்கப்படுது. 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் வழங்கப்பட்டு வந்திருந்த இந்த கல்வி கடன் தற்போது உயர்த்தப்பட்டிருக்கு. அது பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே முடிஞ்சா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இளைஞர்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்காக கல்வி மிகவும் அவசியம். அதனால கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குடும்ப வருமானம் எந்த ஒரு தடையாகவும் இருக்கக்கூடாதுன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுப்படி கூட்டுறவு நிறுவனங்கள் வழியாக மாணவர்களின் புத்தக கட்டணம், தங்கும் விடுதி கட்டணம், உணவு கட்டணம், டியூஷன் கட்டணம்னு பல்வேறு கல்வி கட்டணங்களை செலுத்த ஏதுவாக கூட்டுறவு நிறுவனங்கள் வழியாக ரூபாய் 1 லட்சம் ரூபாய் கல்வி கடனாக வழங்கப்பட்டு வந்திருந்துச்சு. தற்போது இந்த கல்வி கடனானது 5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் வழியாக diploma, master degree, bachelor degree, அதுக்கப்புறமா வந்து தொழில்முறை படிப்பு இதெல்லாம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நிறுவனங்கள் வழியாக கல்வி கடனை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களும் இந்த கடனை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி கடனை மறுபடியும் எப்படி திரும்ப செலுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படித்து முடித்து 6 மாதங்கள் கழித்து அதுல இருந்து 5 வருஷத்துக்குள்ள நீங்க இந்த கல்வி கடனை திரும்ப செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதற்கான வட்டி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 10% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இக்கல்வி கடன் பெறுவதற்கு தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், இந்த நிறுவனங்கள் வழியாக நீங்கள் இந்த கல்வி கடனை பெறுவதற்கு உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பித்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இக்கல்வி கடன் பெற்று இளைஞர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு வழி வகுக்கும் என கூட்டுறவுத்துறை அமைச்சரான மாண்புமிகு திரு KR Periyakaruppan அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.